கம்யூனிஸ்டுகள், இரண்டு கம்யூனிஸ்டுகளும் ஒரு காலகட்டத்துல தமிழகத்துல எங்க ஒரு பிரச்சனைனாலும் முதல்ல செங்கொடியை தூக்கிக்கிட்டு போராட்டம் பண்ணக்கூடிய ஆட்களாக கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆசிரியர் போராட்டம், தொழிலாளர் போராட்டம், பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, தன்னெழுச்சியா நடந்துட்டு இருக்கு. ஆனா எங்கேயாவது செங்கொடியை பார்க்க முடியுதா? ஏன்னா செங்கொடியை திமுக விலைக்கு வாங்கிட்டாங்க. செங்கொடியை விலைக்கு வாங்கி அதுல இருந்து இந்த செங்கொடி எங்கேயும் போராட்டம் பண்றதில்ல. கம்யூனிஸ்டுகளுக்கு போராட்டம் தான் அவங்களுக்கு வந்து வளர்ச்சி. அதை நிறுத்தினதுனால இன்னைக்கு தமிழகத்துல கம்யூனிஸ்ட காணும். ஒவ்வொரு இடத்துல மிகப்பெரிய கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் கரைஞ்சி திமுகவோடு கம்யூனிஸ்டுகள் ஐக்கியமாயிட்டாங்க. கொங்கு நாடு மக்கள் கட்சி, அவர் பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல மிகப்பெரிய மாநாடுலாம் நடத்தினாரு. கட்சியில பயங்கரமா வெளியில அப்படி பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவர் இருக்காரா இல்லையா? ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டை வாங்கிட்டு இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாத போயிட்டாரு. அதுவும் திமுகவோட கரைஞ்சு போயிடுச்சு. மதிமுக பாத்தீங்கன்னா மதிமுக வேற கட்சியில இருக்கும் போல மாறு தட்டி அவர் பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு. அவருக்குன்னு ஒரு மரியாதை தமிழகத்திலே, அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கரைஞ்சி அதுவும் திமுகவோட ஐக்கியமாயிடுச்சு. இன்னைக்கு மதிமுக ஒரு கட்சி இருக்கா இல்லையான்றத அப்பாவும் பிள்ளையும் தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. பாக்கி எல்லாரும் விலகிட்டாங்க. அதன்னு பாத்தீங்கன்னா கமலஹாசன் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு டார்ச் லைட்டை விட்டு டிவி எல்லாம் விட்டு அடிச்சாரு, பயங்கரமா இது பண்ணாரு. ஆனா போன எலெக்ஷன்ல அங்க அந்த கட்சியை கொண்டு அடமானம் வச்சு கட்சியை கூட்டணி வச்சாரு. அவரும் கரைஞ்சு இன்னைக்கு அறிவாலயத்தினோட செக்யூரிட்டியா பல போஸ்டர்ல போட்டுட்டு இருக்காங்க. அந்த நிலைமை அவர் கட்சியும் மிகப்பெரிய கட்சி, நான் தான் ஆட்சி அமைப்பேன்னு சொன்னவரும் இன்னைக்கு அவரையும் காணும். இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா தோல் திருமாவளவன் அவர் வந்து அவருடைய கட்சி பெரும்பாலான தலைவர்கள் dmk அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க. திமுக என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய அதாவது திருமாவளவனுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் பயங்கர துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா துரோகம் பண்ணா கூட அவர் கட்சியை விட்டு வெளியே வராத காரணம், அவர் வெளியே வந்தா அவர் கட்சியிலிருந்து பல தலைவர்கள் dmk போயிடுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்கு, ஏன்னா அதுவும் கரைஞ்சிரும்ன்ற காரணத்துக்காக அவர் ஒட்டிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் இதை வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவோட கூட்டணி இருக்கிற கட்சி தான் கரைஞ்சிருமா, இப்ப இவங்களோட கூட்டணி இருக்கிற கட்சி நிலைமையெல்லாம் தமிழக மக்கள் உத்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு எல்லா சூழ்நிலையும் அரசியல் சூழ்நிலையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு ஒருத்தர் போயிருக்காரு ஓபிஎஸ், அவர் போயிட்டு அதாவது அந்த இடத்துல போனா ஓபிஎஸ் அவர்களுக்கு dmk போய் சந்திச்சா அவர் சொல்லுவாரு, அம்மாவோட ஆத்மா அம்மாவோட ஆத்மா ஏத்துக்கொண்டு, அம்மாவோடைய ஆத்மா இவரை மன்னிக்குமா? எந்த இடத்துல இவர் உருவாக்கி எதுக்காக அதிமுக உருவாச்சு? dmk எதிரா. ஆனா அதுல முதலமைச்சரா இருந்த ஒருவர் மூணு முறை சந்திருக்கிறாரு. எதுக்கு? கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அங்க ஏதாவது சீட்டுக்காக. அந்த கட்சி இது இதை விட கேவலம் வேற, அதாவது இதை விட பன்னீர்செல்வத்துக்கு அரசியல் வாழ்க்கை முடியுது. அதனாலதான் ஃபைனலா அங்க போயிருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அந்த dmk கூட்டணி வச்சவங்களுடைய அரசியல் நிலைமை எல்லாமே முடிந்து விட்ட தருவாயில தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆனா கூட்டணி பலத்தாலதான் ஆட்சி அமைச்சுக்கிட்டு அவங்க இருக்காங்க. இந்த கூட்டணி இல்லைன்னா dmk இல்லை. அதை விட பெரிய கொடுமை என்னன்னா காங்கிரஸ். காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு பிரச்சனைனா வாய் திறக்கிறதுக்கு காங்கிரஸுக்கு ஆளே இல்லை. காங்கிரஸ் தலைவர்களை கேவலமா பேசினா கூட அதை பத்தி பேசுவதற்கு ஆளே இல்லை. ஆனா dmk ஒரு பிரச்சனைனா இந்த காங்கிரஸ்காரங்களும் முன்னாடியே முட்டத்திட்டு வருவாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த dmk வச்சுதான் காங்கிரஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ்ல தொண்டர்களே கிடையாது. இந்த தலைவர்கள் மட்டும் dmk தயவுல இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட காங்கிரஸும் கலந்து விட்டது. அப்ப dmk கூட்டணி வச்ச அத்தனுடைய கட்சிகளும் அரசியல் வாழ்க்கை சம்பித்து விட்டது, முடிந்து விட்டது. இவர்கள் பார்த்து சொல்றாங்க அதிமுக bjp கூட்டணி வச்சதுனால bjp அதிமுக முழுங்கிடும்ட்டு. இது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம். அதாவது முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச கதையா இல்லையா? நண்பர்களை, நீங்களும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நான் சொல்வதில் அர்த்தம் இருக்கிறதா என்பதை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.